ஆவணி மாத பலன்களை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
சுகஸ்தானத்தில் வந்து ஆறாம் இடத்த அதிபதி சந்திர பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால தேவையில்லாத நோய், தேவையில்லாத எதிர்ப்பு, தேவையில்லாத சங்கடம், தேவையில்லாத கடன் இதுவெல்லாம் தானாக விலகக்கூடிய ஒரு சூழலை கொடுக்கக்கூடிய மாதமாக. கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் இந்த காலத்தில் நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருந்தால் கூட அந்த கடன் மூலமாக தொல்லைகள் ஏற்படாமல், அந்த கடன் மூலமாக கௌரவம் பாதிக்கப்படாமல் களை கட்டக்கூடிய கௌரவத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. ஒன்று. இது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு சப்தம ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல வந்து சூரிய பகவான் இருக்கிறதுனால.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவியில் நிறைய ஆன்மீக நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு ஆவணி மாத சிறப்பு பலன்கள், ராசி பலன்களை பார்க்க இருக்கோம். அதுக்காக நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச Rajayogam Dr.K. Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம் நிகழ்ச்சிக்குள்ள. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆவணி மாத பலன்களை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
ஆவணி மாசத்தை பொறுத்தளவுக்கு, கும்ப ராசியை பொறுத்தளவுக்கு குதூகலமான மாதமாக, கொடுமைகள் எல்லாம் விலகி பெருமைகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் அமையப்போகுது. உங்களுடைய ஜென்ம ராசியில் ராகு பகவான் இருக்கிறதுனால ஏக காலத்திலும் உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். ஒன்று. அதே மாதிரி சுகஸ்தானத்தில் வந்து ஆறாம் இடத்த அதிபதி சந்திர பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால தேவையில்லாத நோய், தேவையில்லாத எதிர்ப்பு, தேவையில்லாத சங்கடம், தேவையில்லாத கடன் இதுவெல்லாம் தானாக விலகக்கூடிய ஒரு சூழலை கொடுக்கக்கூடிய மாதமாக. கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் இந்த காலத்தில் நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருந்தால் கூட அந்த கடன் மூலமாக தொல்லைகள் ஏற்படாமல், அந்த கடன் மூலமாக கௌரவம் பாதிக்கப்படாமல் களை கட்டக்கூடிய கௌரவத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. ஒன்று. இது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு சப்தம ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல வந்து சூரிய பகவான் இருக்கிறதுனால சத்தமில்லாத சாதனைகளை நித்தமும் செய்யக்கூடிய சிந்தனைகளை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் அமையப்போகுது. அதே ஏழாம் இடம் வந்து கலஸ்தர ஸ்தானமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக திருமணமானவர்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை வந்து அதாவது கண்டிப்பாக நிவர்த்தி பண்ணக்கூடிய மாதமாக. ஒரு மனுஷாளுக்கு கஷ்டம் வருது அப்படிங்கிறது எந்த ரூபத்திலும் வரலாம். ஆனால் கல்யாணம் ஆனாலும் கூட கல்யாணம் ஆகித்தான் நான் கஷ்டப்படுவேன் அப்படின்னு கங்கணம் கட்டி கல்யாணம் பண்ணி கஷ்டப்படுகிற ஒவ்வொருவருக்கும் மிகப்பெரிய ஒரு கௌரவத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் அமையப்போகுது அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம். பொதுவாகவே ஏழாம் இடத்துல ஒரு பாவகிரகம் இருந்தது அப்படின்னா எல்லாவற்றிலும் வெற்றி அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அந்த ஏழாம் இடத்துக்கு அதிபதி சூரிய பகவானை அமர்ந்து அந்த சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனால கண்டிப்பாக எடுத்த காரியம் எதுவாக இருந்தாலும் வெற்றியை கொடுக்கக்கூடிய, ஒரு காரியத்தில், அதாவது சூரிய பகவானும் ஆட்சி பெற்றிருக்கிறாரு, மனோகாரகன் சந்திர பகவானும் உச்சம் பெற்று இருக்கிறதுனால சிந்திச்சு செயல்பட்டோம்னு வைங்களே, அந்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது பொதுவான பிரபஞ்ச விதி. ஆனால் ஆவணி மாதத்தை பொறுத்தளவுக்கு, கும்பராசியை பொறுத்தளவுக்கு சூரிய பகவான் ஆட்சி பெற்று மனோகாரகன் சந்திர பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால நீங்கள் சிந்திக்காமல் செயல்பட்ட காரியத்தில் கூட வெற்றியை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் அமையப்போகுது. கும்பராசியை பொறுத்தளவுக்கு எல்லா வகையிலும் ஒற்றுமை கிடைக்கக்கூடிய, குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை, சகோதர சகோதரி ஒற்றுமை, பெத்தவர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் ஒற்றுமை, உறவு வகையில் ஒற்றுமை, எல்லாவற்றுக்கும் மேலாக மருகி தவிக்கக்கூடிய மாமியார் மருமகள் ஒற்றுமை கூட நடந்தேறக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் அமையும்.
Super sir. கும்பராசிக்காரர்கள் வந்து அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு பயங்கர மன உளைச்சல்ல இருந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு இந்த ஆவணி மாசம் நல்லாவே இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. குறிப்பா மாமியார் மருமகளுக்குள்ளேயே வந்துட்டு ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க சார். இவங்களுக்கு எந்த தெய்வத்தை வழிபட்டா ரொம்ப நன்மை சார்?
நிறைய குடும்பங்களில் வந்து பார்த்தீங்கன்னா மணமகன் மணமகளுக்குள்ள கஷ்டம் வருவதற்கு காரணம் இந்த மாமியார் மருமகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அந்த மாமியார் மருமகள் கூட ஓரளவு சரளமாக சந்தோஷமாக உறவாடக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய இந்த ஆவணி மாதத்தில் சூரிய பகவான் காரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்தால் கூட அந்த சூரிய பகவானோடு கேது பகவான் சேர்ந்திருக்கிறதுனால வெற்றி வருகிற அந்த நேரத்தில் சின்ன சின்ன தடங்கள், சின்ன சின்ன சுணக்கம் வரக்கூடிய அமைப்பும் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது. இணக்கமான குடும்பத்தில் கூட சின்ன சின்ன சுணக்கம் வரக்கூடிய அமைப்பில் கேது பகவான் இருந்துகிட்டு இருக்கிறாரு ஒன்று. அதே மாதிரி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால இன்னும் ஏழரை சனி அப்படிங்கிற தாக்கம் ஓரளவுக்கு இருந்துகிட்டு இருக்கிறதுனால எல்லாவற்றுக்கும் மேலாக செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்துல அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனால சின்ன சின்ன கஷ்டங்கள் அப்படிங்கிறது ஆங்காங்கே இருந்துகிட்டு இருக்கும். இந்த மாதிரியான கஷ்டங்களை நஷ்டமில்லாமல் தவிர்த்து மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை வாழக்கூடிய தகுதி அப்படிங்கிறது ஆன்மீகத்தால் மட்டும்தான் கொடுக்க முடியும். உங்களுடைய அடிப்படை ஜாதகத்தில் கூட பொதுவாக ஆவணி மாதத்தில் கும்பராசிக்கு அருமையான மாதமாக இருந்துட்டு இருந்தால் கூட உங்களுடைய அடிப்படை ஜாதகத்தில் கிரக நிலைகள் வேறு மாதிரி இருக்கிறதுனால இந்த பலன்களில் கொஞ்சம் மாறுபட்ட பலன்கள் அல்லது வேறுபட்ட பலன்கள் அமையும் அப்படிங்கிறது உண்மை. இந்த மாதிரி மாறுபட்ட வேறுபட்ட பலன்களில் கூட நீங்கள் மிகப்பெரிய மலர்ச்சியோடு மகிழ்ச்சியோடு வளம் வரணும் அப்படின்னா தெய்வ வழிபாடுகளில் வந்து பெருமாள் வழிபாடு அப்படிங்கிறது மிக மிக அற்புதமாக இருந்துகிட்டு இருக்கும். ஆவணி மாதத்தை பொறுத்தளவுக்கு சனிக்கிழமை காலையிலிருந்து மதிய நேரத்திற்குள்ள, மாலை நேர வழிபாடு அப்படிங்கிறத விட காலையிலிருந்து மதிய நேரத்துக்குள்ள பெருமாள் வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். பெருமாள் வழிபாடு வச்சுக்க முடிகிறவங்க பெருமாள் வழிபாடு வச்சுக்கலாம், அல்லது விஷ்ணு வழிபாடு வச்சுக்கும் கூட விஷ்ணு வழிபாடு வச்சுக்கலாம். இந்த மாதிரி விஷ்ணு பெருமாள் வழிபாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை சனிக்கிழமை நாளில் மதிய நேரத்தில் வச்சுக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும்.
இந்த மாதிரி பெருமாள் வழிபாடு வச்சுக்கிற நீங்கள் பெருமையான வாழ்க்கையை அருமையாக வாழக்கூடிய தகுதியை அருளாசியாக வழங்கக்கூடிய அமைப்பு பெருமாளுக்கு உண்டான சிறப்பு.
Super sir. கும்பராசிக்காரர்களுக்கு வந்து சனிக்கிழமை தோறும் மதிய வேளையில வந்து பெருமாளை வழிபடுறது மூலியமா மென்மேலும் வந்து நன்மை இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கீங்க சார். நிகழ்ச்சியில வந்து இணைந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நம்புகிறோம். நிகழ்ச்சியை பார்க்குற உங்களில் நிறைய பேத்துக்கு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணுங்கிற ஆசை இருக்கும். அப்படி ஆசை உள்ளவங்க கீழே ஸ்க்ராலில் போகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதாவது முன்பதிவை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த number only for the appointment, அதாவது முன்பதிவுக்கு மட்டும்தான். நம்ம Rajayogam டிவியில் ஒவ்வொரு நாளுமே புது புது ஆன்மீக தகவல், மாதப்பலன் நிகழ்ச்சி மற்றும் தினப்பலன் நிகழ்ச்சி ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம Rajayogam டிவியில் ஒவ்வொரு நாளுமே உங்க ராசிக்கான அதிர்ஷ்ட எண், உங்க ராசிக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்க ராசிக்கான அதிர்ஷ்ட எழுத்துக்கள், அது மட்டும் இல்லாம நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் போன்ற அரிய வகை தகவலை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.